அனைவருக்கும் வணக்கம். நமது ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.
இந்த கவியரங்கம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பன்னெண்டு பேர் ஆளுக்கு தலா மூன்று முதல் ஐந்து நிமிடம் சொல்லியிருந்தோம். எல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒரு சிலரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் போச்சு, ஆனால் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவ்வளோ இனிமையான கவிதைகள் வந்திருக்கும் போதே அந்த நேரம் வந்து ஒரு பெரிய ஒரு சவாலாக தெரியல எங்களுக்கு. ரொம்ப சிறப்பாக இருந்தது. பன்னிரெண்டு கவிஞர்களுமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக கொடுத்தீங்க. யாரை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பொதுவாக பார்த்தீங்கன்னா கவியரங்க தலைமைன்னா உங்கள் மைண்ட் வாய்ஸ் இருக்கிறதெல்லாம் தெரியுது, நான் சொல்கிறலான்னு இருக்கேன். பொதுவாக கவியரங்க தலைவர்னா அவர் ஒரு பக்கம் கவிதையை வாசிப்பார், உடனே க கவிஞர்கள் வந்து கவிதையை வாசிப்பாங்க, மறுபடியும் அவர் ஒரு கவிதையை வாசிப்பார். எல்லாரும் இந்த எல்லாரும் ஒரே ஃபார்மேட்டில் இருந்தால் நம்ம அப்புறம் அடுத்த தலைமுறைக்கு நம்ம போய் சேர முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுவாரஸ்யமாக ஒரு ஜனரஞ்சமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாற்றி மாற்றி கவிதையை வாசிச்சா ஒரு அரை மணி நேரத்தில் போர் அடிச்சிடும், ஆடியன்ஸுக்கு திகட்டிடும். அதனால் இடையிடையில மகிழ்ச்சியாக பேசுறது, ஏன்னா அவங்களுக்கும் போட்டியை நம்மளும் உட்காந்து கவிதை வாசிக்கிறது நல்லா இருக்காதுன்னு இடையில பேசுறது பேசுறது மட்டும் நிறுத்திக்கூடாது, கொஞ்சம் பாட்டாக, ஏன்னா பேசினா ரொம்ப நேரம் பேசிடுவோம். அதனால் ஒரு பாட்டாக ரெண்டு மூணு பாடல்னு சொல்லிட்டு அறிமுக பாடல்னு சொல்லிட்டு ஒரு புதுமையாக பண்ணோம். இதுதான் நம்ம புதுமையான அடுத்தடுத்த நிகழ்வு வேறு வேறு புது புதுமைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்ம ஆதிபகவன் நிகழ்வு. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை கவிஞர்களையும் உண்மையிலே பாராட்டணும். ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த கவியரங்கத்தில் கலந்துக்காமல் இப்போ சிலதெல்லாம் கமெண்ட்ஸ் நான் போட முடியல. இவங்க வாசுகி ஆண்டிலாம் போட்டிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்பா நான் மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன், உட்காந்து நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த கனவுகளை தான் ரசிக்கிறேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இது போன்ற நம்ம மாணவர்களை புலவர் பத்மமாலினி அந்த மாதிரி நம்ம இலக்கண குழுவில் இருக்கிறவங்க பல பேரும் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பார்ட்டிசிபென்ட்ஸில் பார்க்குறப்போ. வருங்காலத்தில் எல்லாருமே வந்து கவியரங்கத்துக்குள்ளார வரணும், அற்புதமாக அவங்களுடைய கவிதைகள் எல்லாம் தரணும். நேயர்களும் பார்த்தீங்கன்னா இந்த கவியர், அதாவது வழக்காடு மன்றம் பட்டிமன்றத்துக்கு இருக்கிற கூட்டம் கவியரங்கத்துக்கு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரசித்து இதெல்லாம் வந்து போற்றிருக்கீங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க முடியுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கணும்னா உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு வந்து தொடர்ந்து இது போன்று எப்போ எப்போல்லாம் நிகழ்வு இருக்கோ அந்த கவிஞர்களுக்கு அந்த இந்த மாதிரி பின்னூட்ட பதிவுகளோ இல்லை இப்போ இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள உங்களுக்கு வாழ்த்து செய்தியோ நீங்கள் வந்து கொடுக்கலாம். பொதுவாக கவியரங்கத்தில் மாணவர்கள் கவியரங்க தலைவருக்கு ஒரு வணக்கம் அப்படின்வாங்க. ரொம்ப சட்டிலாக இருக்கும். ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக போட்டிருந்தீங்க. புலவர்களுக்கு புலவர் இவர் எழுதாத பா வகைகள் இல்லை அப்படின்றது நிதர்சனமான உண்மையை சொல்லியிருக்கீங்க. இதை யாருமே எந்த மாணவர்களுமே அந்த அளவுக்கு சொன்னதில்லை. மூவாயிரம் ஆண்டு காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் எழுதிட்டு இந்த கவிராசனால் எழுத முடியாத ஒரு பாடல் ஒன்று கிடையாது. எண்ணிக்கையை விட்டுருங்க, எண்ணிக்கையை விட்டுருங்க. பாடலுடைய தரம், பாடல் வகைகள், இந்த பா வகையில் இவர் எழுதியிருக்காரு, அந்த பா வகையில் அப்படி எழுதியிருக்காரு.
மொழி, அதாவது பொருட்சுவை சொல்கிறேன், மொழிச்சுவை அனைத்தையும் சேர்த்து, கவிச்சுவை அனைத்தையும் சேர்த்து சொல்கிறேன். எழுத முடியாத பாவகை சிறந்த பத்து பாடல் ஒரு புலவரதை எடுத்தா அதை நம்மால் எழுத முடியுமான்னா நம்ம அதெல்லாம் எழுதியிருக்கோம் அப்படின்றது தெரியும். இப்போ நம்ம எழுதுனதை மூவாயிரம் ஆண்டு காலத்தில் எதனா புலவர்கள் எழுதியிருக்காங்களேன்னா ஒரு புலவரும் எழுதுனதே இல்லை, எழுதவும் முடியாது. மூவாயிரம் ஆண்டு காலத்தில் பதினெண்டு நற்கணக்கு நூலுக்கு நிகரான ஒரு நூலை எந்த புலவரும் எழுதியதே இல்லை. இது உண்மை நிதர்சனம். இதை நம்ம வெளிப்படையாக சொன்னோன்னா ரொம்ப அழட்டிக்கிறார்ப்பா, பயங்கர அவருக்கு என்ன சொல்றது, தான்ற ஒரு அகங்காரம், ஆணவம் அப்படின்னு. நான் ஏதோ எழுதுறேங்க அப்படின்னு சொன்னா இவருக்கு தன்னம்பிக்கை கிடையாது தெரியுமா? நம்ம ஏதோ அவர் சொன்னாதான் நமக்கு தெரியும், நம்ம இல்லைன்னா எப்படிங்க நமக்கு தெரியும், நமக்கு இதை பற்றி தெரியும், நம்மளால இந்த அளவுக்கு எழுதுறாருன்னா அவர் எதனா சொல்லணும். அவரே வந்து நான் ஏதோ ஒன்று எழுதுறேன்ப்பா, ஏதோ ஒன்று சந்தில் இருக்கிற புலவர்கள் நடுப்பு நான் ஏதோ எழுதிட்டு போறேன்னா அவருக்கே ஒரு தன்னம்பிக்கை இல்லாத இருக்கிறாரு அப்படின்வாங்க. சரிப்பா, அப்படி சொன்னா அகங்காரம், இப்படி சொன்னா கான்பிடென்ட்டே இல்லாதவன். ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட முறையில நம்ம ஒரு சொல்றோம். அப்படியும் சொல்லாம இப்படியும் சொல்லாம சொன்னோன்னா அவர் ஒரு ஆவரேஜ் புலவர். எப்படி அவர் ஒரு ஆவரேஜ் புலவர் பாங்க அப்படின்னு பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு ஆவரேஜ் அப்படின்னு. அப்போ இந்த உலகம் நம்மளை பாராட்டுறதற்கு, அதை பாராட்டாம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் எல்லாம் கண்டுபிடிக்குமோ அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதை தான் தொடர்றதை தவிர அதை வெளிப்படையா நகமும் சதையா நம்ம முன்னாடி ஒருத்தர் இருக்கிறான். பதினெண்டு நற்கணக்கு நூல் மாதிரி ஒரு புலவர் உலகத்துல எழுத முடியுமா? எழுதுனதே எழுத முடியாது. அதை சொல்றதுல வந்து தன்னடக்கத்தோடு தான் சொல்றேன் நான் இத்தனைக்கும். நமக்கு முன்னோர்கள் ஹேட்ஸ் ஆஃப், பெரிய விஷயம். ஆனா ஒண்ணு, அகநானூறு புறநானூறு பாடல்லாம் என்னங்க அப்படின்னா, அகநானூறு புறநானூறு பாடல்கள் எத்தனை புலவர்கள் எழுதியிருக்காங்கன்றது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. பல புலவர்கள் எழுதியிருக்காங்க. ஆனா அத்தனை புலவர்களும் சேர்ந்து எழுதிய அகநானூறு நானூறு புறநானூறு பாடல்களை இந்த கவிராசன் ஒருவனாலும் எழுத முடியும். அதற்கு நிகராக இல்லை, அதை விட பன்மடங்கு சிறப்பா என்ன அளவுக்கு அதுல வீரத்தை இருக்கு, எந்த அளவுக்கு காதல் இருக்கு, எந்த அளவுக்கு அறக்கருத்து இருக்கு, அனைத்தையுமே எழுத முடியும். இது வந்து நான் உண்மையை சொல்றேன். அதாவது காளமேக புலவர் இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று சிலேடைகளை எழுதியிருக்காருன்னு. கவிராசனுடைய சிலேடைகள்லாம் வருங்காலத்தில் நீங்க பார்க்க போறீங்க, அதெல்லாம் இன்னும் வெளியில்லை, வரப்போகுது சிலேடைகள். அப்போ காளமேக புலவரோட கவிராசனை ஒப்பிடுறது தப்பு. ஏன்னா மலைக்கு மடுவுக்குன்றது உங்களுக்கு புரியும், அதெல்லாம் வந்து வருங்காலத்தில் தெரியும். ஆனா கவியரங்க தலைவருக்கு ஒரு வணக்கம்னு நம்ம புலவர்களுக்கு அவங்களுக்கு நம்மளை யாருன்னு தெரியாது. ஏன்னா நான் வகுப்புல எங்கேயுமே நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்னு சொன்னிக்கிட்டதே இல்லை. அதை நம்ம ஜெனபாரதி மேடம் வந்து சொல்றப்போ ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. உண்மை உண்மையை சில நேரம் சொல்றப்போ கொஞ்சம் தற்பெருமையா தெரியும். ஆனா சொல்லலைன்னா யாருக்குமே நம்ம ஆளுங்களுக்கே தெரியாது. மற்ற ஆளுங்க தூக்கி கொண்டாடலாம் பரவாயில்ல, நம்ம ஆளுங்களுக்கே இப்படி ஒரு கவிஞர் இருக்கிறானா அப்படின்றது. ஏன் நம்ம தஞ்சை சுகுமார் ஐயா வந்து வைகளும் வைகள் வர கண்டும்னு அக்துணரார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை காணொலி அனுப்பியிருந்தார் எனக்கு பர்சனல் மெசேஜில். பார்த்துட்டு ஐயா எனக்கு இந்த வைகல்ன்றது ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கருப்பொருளும் பிடிச்சிருக்கு, இதே கருப்பொருளை வைகல்ன்ற அந்த சொல்லு இருக்கு பாருங்க, அந்த சொல்லாடல், அதையே எடுத்துக்கிட்டு சவாலா பொருட்சுவை இரட்டிப்பா. அதே மாதிரி அந்த மொழிச்சுவை இருக்கு பாருங்க, சொற்சுவை, அதுல வைகள் வைகள்னு எல்லா இடத்துலையும் வராது. அஃதுணரார் என்றுணரார் அதெல்லாம் வரும். அதனால அப்படிலாம் இல்லை, எல்லா சீர்லையுமே வைகள்னு வரணும். அந்த மாதிரி நான் வந்து எழுதுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியாப்பா அப்படின்னாரு. சில நிமிடங்கள் தான், ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்கல. நாலடியார் பாட்டுங்க, நான் சொல்றது நாலடியார் பாட்டு. சும்மா நேற்று போன நூற்றாண்டில் வாழ்ந்த புலவரோ அதுக்கு முந்தைய நூற்றாண்டுல நாலடியார் பாடலை எடுத்துட்டு சில நிமிடத்தில் எழுதிட்டு எடுத்து கொடுத்தேன் அவர் ஐயாக்கு. அசந்துட்டாரு. எல்லா சீர்களையும் வைகள் வைகள் வைகள். நாலடியார் பாடல் விட சொற்று சொற்சுவையில இருபது மடங்கு சிறப்பு. அது என்னங்க, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எல்லா சீர்களையும் எது எத்தனை சீர்கள் எக்ஸ்ட்ரா வைகள் வருதோ அது அத்தனை மடங்கு தானே? அப்படி கிடையாது. ஏன்னா எல்லா சீர்களையும் வைகள்னு வரணும்னா அதை பன்மடங்கு, அதை வந்து நம்ம ஒப்பீடு செய்ய முடியாது. அத்தகைய சொற்சுவைன்னு அர்த்தம். பொருட்சுவை நாலடியார் பாடலோட மிகச்சிறந்த பொருட்சுவை. இது ஐயா சொன்னார், ஏன்பா இவ்வளோ சிறப்பாக எழுதிட்டேன், இதுக்கு எனக்கு அந்த பொருளையும் பொருள் விளக்கத்தையும் சொல்லுப்பா, நான் அப்படியே என்னுடைய காணொலியில் போடுறேன் அப்படின்னாரு. அந்த பொருள் விளக்கத்தையும் ஐயாக்கு உடனே டைப் பண்ணி நான் அனுப்பியிருந்தேன். அது அப்புறம் அவருக்கு நேரம் இருக்கிறப்போ ஒரு நாள் போட்டிருந்தாரு. அது அவ்வளோ ரசித்து சிலாகித்து சொல்லி, எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம எதையெல்லாம் அண்ணாந்து பார்க்குறோமோ நாலடியார் புலவர்கள்லாம் அற்புதமாக எழுதியிருக்காங்க சார். பல புலவர்கள் எழுதினாங்க. ஆனால் அத்தனை பேருடைய புலவர்களுடைய திறமையும் நம்ம கண்ணதுக்கு நகமும் சதையுமா வாழக்கூடிய ஒரு புலவனால செய்ய செய்ய முடியும். அதை நிரூபிச்சு, அதாவது சும்மா என்னால் முடியும் முடியும் அப்படின்றத விட பதினெண்டு நற்கணக்கு நூலில் நிரூபிச்சு சாதனை, அதாவது நான் ஒன்று செயலை செய்யாமல் சொல்றதுக்கு பேர் ஓவர் கான்ஃபிடன்ஸு. நிரூபிச்சுட்டு நம்ம பதினெண்டு நற்கணக்கு நூலில் நிரூபிச்சுட்டு இப்படி ஒரு சாதனையை மூவாயிரம் ஆண்டு கால புலவர்கள் யாருமே எழுதுனதில்லை. கற்பனை கனவுலையும் கற்பனை பண்ண முடியாது. கனவு நம்ம இப்போ கனவுலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, கனவுல கற்பனை பண்ண முடியாது. இது நமக்கு நம்ம ஆளுங்களுக்கே புரியாது. ஏன் இவ்வளோ ஏன் என்னுடைய மாணவர்களில் யாருமே பதினெண்டு நற்கணக்கு உலக சாதனை நூல் புலவர்கள் யாருமே எழுத முடியாது. அதை நான் அந்த நூலை படிக்கணும், அந்த நூலை எப்படி கிடைக்கும், அதுக்கு செய்யுள பார்க்கணும்னு சிலாகித்து ஒரு மாணவரும் கேட்டதில்லை. அதை படித்தவங்களும் அதை பெருசாக அதை அதிகம் ஆர்வமாக அதை பற்றி பேசினதும் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, இவங்க புலவர் ஜே ஜே அவங்க கிட்ட வந்து அந்த நூலை கொடுக்குறப்போ அது அடுத்த ஒரு அடுத்த நாளே வந்து ஒரு மூன்று நான்கு செய்யுள்களை நான் படிச்சுட்டேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பாவம் நேரம் அவங்களுக்கு நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சாதனை நூல்கள்லாம் நம்ம சமணத்தில் நம்மளால் நம்ம நகமும் சதையுமா எதிர்க்க இருக்கிறவங்களால முடியும். அதை உணர்றதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் வேறு. பாரதியார் பெரியவர், பாரதியார்லாம் வந்து எழுதின பாடல்களை எவ்வளோ பிழை இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். பாரதியார் நேரில் வந்திருந்தா மகராசனுடைய மாணவராக இருப்பார். அகநானூறு புறநானூறு மாணவர்கள் இன்னைக்கு வந்திருந்தா போற்றி இருப்பாங்க. என்னுடைய கல்லூரி ஆசிரியர் சொல்லுவார், ராஜேந்திரன் ஐயா, மகராசன் நீ பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா அப்படின்னாரு. அதாவது மக்கள் உன்னை பெருசாக பாராட்டி இருக்க மாட்டாங்க பதினெண்டு நற்கணக்குன்னாரு. ஆமான்னாரு. அதை புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இன்னைக்கு எந்த உலகத்தில் இந்த உலகத்தில் எந்த புலவருக்குமே கிடையாது. அது அவங்க தப்பே கிடையாது அப்படின்னாரு.
உன் தப்பு என்ன தெரியுமா அப்படின்னாரு. சொல்லுங்க ஐயான்னு. நீ இந்த நூற்றாண்டுல பிறந்துட்ட, சங்க காலத்துல பிறந்திருந்தனா அத்தனை பேரும் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே அவங்களால எழுத முடியாது, அப்படி ஒரு நூலை எழுதியிருக்க. ஆனா இந்த காலத்துல இவங்களுக்கெல்லாம் புரியாது, இவங்க யாரும் சரியா பாராட்டல, உனக்கு உண்டான அங்கீகாரத்தை நியாயமா கொடுத்து கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு புரியவே புரியாது, அதுதான் நிலைமை அப்படின்னாரு. இது நீ பத உரையும் விளக்கு உரையும் கொடுத்திருந்தும் அப்படின்னாரு. அந்த நிலைமை மாணவர்கள் இவ்வளவு சிறந்த புலவர்கள் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கோன்னு ஒரு பக்கம் ஆ அப்படின்னு காலை தூக்கி விட்டுக்கிறோம். இன்னொரு பக்கம் நம்ம ஆசிரியர் எழுதின அந்த நூல் இப்படி ஒரு சாதனை நூல், அதில் இருக்கிற செயல்களை சிலாகித்து படிக்கணும், அதை படித்து சிலாகித்து பேசணுன்றது எந்த மாணவர்களுக்கும் தோன்றலை. ஏன்னா இன்னமும் இன்னமும் அவர்கள் வளர வேண்டிய கற்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன். அற்புதமான ஒரு நிகழ்வு. அடுத்த வார நிகழ்வு நம்ம ஜெயராஜ் சாஸ்திரியாரது அற்புதமான ஒரு நிகழ்வு இருக்குது. தத்துவார்த்த சூத்திரம் இந்த காலகட்டத்தில் நமக்கு அனைவருக்குமே தெரிந்து கொள்ள வேண்டியது. இப்போ எல்லாரும் விதானம் பூஜைகள்லாம் எல்லாம் போகிறது ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ பக்தி பரிணாமம் இருக்க வேண்டியதுதான். அதை விட அதாவது பல்லாயிரமா லட்சக்கணக்கான அளவுக்கு முக்கியத்துவமானது தத்துவ கருத்துக்கள். தத்துவ கருத்துக்களுக்கு நேரம் ஒதுக்கி நம்ம உட்காரணும். அறிவுக்கு தீனி போடுற நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு முக்கியம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்மளால் சுத்தமாக எனக்கு மூளையில் ஒன்றுமே உரைக்காதுன்னா அப்போதான் பக்தி பரிணாமத்தில் முழு நேரத்தில் இருக்கணும். ஆனால் ரெண்டும் ஒன்றா நடக்குதுன்னா அறிவுக்கு தீனி போடுற நிகழ்வுகளை தான் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லாமே சொல்கிறோம், இலக்கணம், இலக்கியம், தத்துவ தத்துவ கருத்துக்கள் பிரதானம். தத்துவம் தான் முதல், மற்றதெல்லாம் இந்த மாதிரி இருக்கணும். அது ஒரு சிலருக்கு அந்த பிராப்தம் இல்லாததால தத்துவ கருத்துக்களை பார்த்து எனக்கு கேட்கக்கூடிய அந்த ஒரு பக்குவமும் பொறுமையும் இல்லை அந்த அளவுக்கு அப்படின்னா அவங்க அந்த பக்தி பரிணாமத்தில் விதானத்தில் சுவாஹா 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 அப்படின்றதுல ஒரு ஆர்வம் இருக்குது. அது தப்பு இல்லை, தப்பு இல்லை. ஆனால் அதுக்கும் மேலே தத்துவ கருத்துக்கள்ன்றது ரொம்ப முக்கியம். அடுத்த வாரம் தத்துவார்த்த சூத்திரத்தினுடைய தொடர் வகுப்பு தொடரப்போகுது. சரி, இவ்வளோ நேரம் எல்லாரும் இருந்ததுக்கு காத்துக்கிட்டு இருந்தீங்க, முழுசாக அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்க, மிக்க நன்றி.
இதே மாதிரி அழகான கவிதைகளை ரசிக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் கவிதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் பண்ணுங்க. Thank you.